புலம்பெயர் நாடுகளில் தமிழர்கள் அதிக தங்க நகைகள் அணிந்து வெளியில் செல்வதால் பல்வேறு நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் கனடாவில் தங்க நகைகள் அணிந்து கோவிலுக்கு சென்ற ஈழத்தமிழ் பெண்ணொருவர் தெய்வாதீனமாக உயிர் தப்பியுள்ளார். டொரண்டோ திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திற்கு சென்ற நிலையில் மீண்டும் திரும்புவதற்காக ஆலய வாகன தரிப்பிடத்தில் நின்ற தமது காரில் ஏறிய தமிழ் பெண் கொள்ளையர்களால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணை அணுகிய வேறு இரண்டு பெண்கள் விலாசம் ஒன்றை கேட்பது போன்று தமிழ் பெண்ணிடம் நெருங்கியுள்ளனர். மூன்று பேருக்கும் இடையில் உரையாடல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது பின்னால் வந்த இளைஞன் ஒருவர் தமிழ் பெண்ணின் கழுத்தினை அழுத்திக் கொண்டு நகைகளை பறித்துள்ளார். பெண்ணின் காதில் இருந்த தோட்டினை அறுத்த நிலையில் களவாடியுள்ளார். பெண்களும் ஆணுமாக அவரை அழுத்தி பிடித்து இருபத்தைந்து பவுன்களை களவாடி உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் இதுபோன்ற கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பல தமிழர்கள் தமது தங்க நகைகளை இழந்துள்ளனர். இவ்வாறான நிலையில் தங்க நகைகளை அணிந்து வெளியில் செல்வதை தவிர்க்குமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ள போதும் பலர் அதனை உதாசீனம் செய்வதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. கனடா மட்டுமன்றி பல நாடுகளில் இவ்வாறான கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதுடன் பல தமிழர்களின் அதிகளவிலான தங்கம் களவாடப்பட்டுள்ளது. அல்ஜீரியர், ருமேனியர்கள் இவ்வாறான கொள்ளையில் ஈடுபடுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தெரியாத யாரும் உங்களை அணுகும்போது மிகவும் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தியுள்ளனர்.